வாக்குகள் சேகரிக்க இன்னும் சில மணித்துளிகளில் இந்த இடத்தில் வர இருக்கிறார்கள். அதற்கு முன்பாக தாய்மார்கள், அன்பு உறவுகள், இன்னும் சிறிது நேரத்தில் நம்மிடத்தில் வேட்பாளர் வர இருப்பதால் இது முக்கியமான காலகட்டமாக இருக்கிறது. இந்த தேர்தல் என்பது கடைசி தேர்தலாக இருந்துவிடக் கூடாது. நாளைய தலைமுறைகள் மிகவும் பல சீரழிவுகளை, பல மோசமான திட்டங்களை சந்திக்க கூடாது என்று நினைத்தீர்களே ஆனால் ஒரு சில நிமிடங்கள் நான் பேசுவதை தயவு செய்து என் தாய்மார்கள், உறவுகள், வர்த்தக பெருமக்கள், வீடுகளில் இருந்து கொண்டு வசிக்கக்கூடிய மக்கள் செவிமடுத்து சிறிது நேரம் நான் பேசுவதை கேட்க வேண்டும் என்று பணிவோடு உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கிறேன். நாம் ஏன் இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும், எதற்காக வாக்களிக்க வேண்டும் என்பதை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டத்தில் இருக்கிறோம். சிறு பிள்ளைகள், வளரும் தலைமுறையினர் நாளைய சமுதாயத்தில் சுதந்திரமாக நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று நினைத்தோமேயானால் நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் கை சின்னமாக இருக்கிறது. எதற்காக என்றால் 10 ஆண்டு காலமாக ஐயா மோடி அவர்களினுடைய ஆட்சி காலத்தில் மக்கள் மிகப்பெரிய பரிதாப நிலையை சந்தித்து விட்டோம். இதை நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. என்னுடைய தாய்மார்கள், உறவுகள் எல்லாம், வர்த்தக பெருமக்கள் எல்லாம் இருக்கிறீங்க. நம்ம எல்லாரும் வரி கட்டுறோம். அன்றாடம் நம்மளுடைய பாமர மக்கள், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள், கிராமத்துல வசிக்கக்கூடியவங்க எல்லாரும் நம்ம இன்னைக்கு ஒரு அன்றாட ஒரு பொருள் கடையில போய் வாங்கணும்னாலும் வரி கட்டுறோம். அது ஒன்னொன்னு இரு மடங்காத்தான் இருக்கு. இப்ப 40 ரூபாய்க்கு நம்ம ஒரு உணவகத்துல போய் சாப்பிட்டோம்னா அந்த விலை இப்ப வரியோட சேர்த்து 60 ரூபாயா இருக்கு. அப்ப இதுக்கெல்லாம் காரணம் யாரு? ஐயா மோடி அவர்கள் இந்த 10 ஆண்டு காலமா நமக்கு செஞ்ச சீரழிவுதான் இதெல்லாம். அப்ப விலைவாசி உயருது, மக்கள் அன்றாடம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய ஊதியம், நம்மளுடைய சாப்பிடுற சாப்பாடு, வருங்காலத்துக்கு நமக்கு எதிர்காலத்துக்கு செய்ய வேண்டியது எதுவுமே செய்ய முடியாமல் முடக்கப்பட்டு போகிறது. அப்ப நம்ம 1 ரூபாய் வரி கட்டுறோம். ஆனால் ஐயா மோடி அவர்கள் ஒன்றியத்திலிருந்து நமக்கு 29 பைசாவை தான் திருப்பி தர்றார். ஆனா அவர் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம் இருக்கு பாருங்க, இந்த பிஜேபி, அவங்களுக்கெல்லாம் 2 ரூபாய்க்கு மேல போகுது, 2 ரூபாய்க்கு மேல செய்யறாங்க இங்க. ஆனா நம்மளுடைய மக்கள் எல்லாரும் நம்மளை இன்னும் கீழ்த்தட்டத்துக்கு ஆக்கணுன்றக்காண்டி இது மட்டும் கிடையாது, நீட் தேர்வுன்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. மருத்துவத்தை இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க, இந்த என்னுடைய தம்பிமார்கள்லாம் இருக்காங்க, நாளைக்கு இது எல்லாம் பள்ளிக்கூடத்துல படிக்குது, அது அரசு பள்ளியாக இருக்கட்டும் தனியார் பள்ளிகளா இருக்கட்டும், நாளைக்கு மருத்துவம் படிக்கணும்னு இந்த தம்பி ஆசைப்பட்டுச்சுன்னு வைங்க, அதால படிக்க முடியாது. ஏன்?
நீ மருத்துவத்தை நீட் தேர்வுன்னு ஒன்ன கொண்டு வந்து அந்த நீட் தேர்வை எழுதி நீ தேர்ச்சி பெற்றால் மட்டும்தான் நீ மருத்துவருக்கு படிக்க முடியும். அப்ப அதுக்கு உதாரணம் ஒன்னே ஒன்னு சொல்றேன். அனிதாங்கிற ஒரு குழந்தை 1117 மதிப்பெண் எடுத்துச்சு. அந்த பிள்ளை ஒரு சாதாரண கூலி தொழிலாளியோட பிள்ளை. அது கஷ்டப்பட்டு படிச்சு எப்படியாவது நம்ம மருத்துவராகி இலவசமா மக்களுக்கு சேவை செய்யணும்னு படிச்சுச்சு. அந்த புள்ளைய இவ்வளவு மதிப்பெண், அவ்வளவு பெரிய கஷ்டப்படுற குடும்பத்துல படிச்ச புள்ள மருத்துவர் ஆகணும், நான் மக்களுக்கு சேவை, ஏன்னா எங்க அப்பாவும் அம்மாவும் பட்ட கஷ்டத்தை என்னுடைய மக்கள் படக்கூடாதுன்றக்காண்டி படித்து இவ்வளவு மதிப்பெண் வாங்கினதற்கு பிறகும் இந்த நீட் தேர்வுன்றதை இந்த மோடி அரசாங்கம் கொண்டு வந்து அந்த நீட் தேர்வுல அது நம்மளுடைய படிப்பிற்கும் அதுல இருக்கக்கூடிய அந்த வினாத்தாளுக்கும் சம்பந்தமே இருக்காது. அதனால அது போய் ஒரு பயிற்சி வகுப்புக்கு படிக்கணும்னாலும் பல லட்சம் செலவு பண்ணணும். அந்த அளவுக்கான வசதிகள் நம்ம பிள்ளைகள் இடத்துல இல்ல. அப்ப அந்த நீட் தேர்வுல தோத்து போகுது. அப்ப இவ்வளவு காலம் நான் கஷ்டப்பட்டு படித்தது எல்லாமே வீணா போயிருச்சேன்னு சொல்லி தற்கொலை செய்து செத்து போகிறாள். அது தற்கொலை கிடையாது, ஐயா மோடி செஞ்ச கொலை. இது அனிதாக்கு மட்டும் இல்ல, நம்ம வீட்லயும் பொம்பளை பிள்ளைய படிக்குதுங்க, ஆம்பளை பிள்ளைய படிக்குதுங்க. நானும் ஒரு படித்த பிள்ளைதான். ஆனா எங்களுக்கு இப்ப இந்த தம்பி மருத்துவம் படிச்சு நான் மருத்துவர் ஆகணும்னு நினைச்சா அந்த மருத்துவத்தை போய் எடுத்து படிக்கிறதுக்கே இப்ப பயப்படுதுங்க. 12ஆம் வகுப்புல நிறைய மதிப்பெண் எடுத்துரும். ஆனா நம்ம நீட் தேர்வு எழுதணுமேன்ற ஒரு ஒற்றை நோக்கத்துக்காண்டி அந்த மருத்துவ படிப்பையே வேணான்னு நிராகரிக்கிற அளவுக்கு இவங்களுடைய நோக்கம் என்ன? நம்ம பிள்ளைய மருத்துவராக கூடாது. அதான் ஐயா மோடியினுடைய நோக்கம். இது மட்டும் இல்ல, அடுத்து புதிய கல்விக் கொள்கை திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தாரு. அது எதுக்கு? இப்ப எங்க அப்பா செருப்பு தைக்கிறாருன்னா நானும் செருப்பு தைக்கிற தொழில தான் பார்க்கணும். எங்க அப்பா குயவரா இருக்காருன்னா நானும் அந்த பணியை தான் செய்யணும். இது முன்னாடி ஒரு காலத்துல தாய்மார்கள்லாம் இருக்கீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். முன்னாடி எங்க அப்பா என்ன செய்தாரோ அந்த தொழிலை நம்ம செய்வோன்றது. அதை மறுபடியும் கொண்டு வந்து நம்ம பிள்ளைகள் முன்னேற்ற பாதைக்கு போகக்கூடாது என்பதற்காக புதிய கல்விக் கொள்கை திட்டம்ங்கிறத ஒண்ணு இந்த மோடி அரசாங்கம் கொண்டு வராங்க. அதையெல்லாம் இன்னும் நிறைய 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 நாசகர திட்டங்களை கொண்டு வந்து இது போன்ற வருங்கால தலைமுறை இருக்கு பாருங்க. உங்க வீட்டுல பேரம்பேத்தி பிள்ளைகள் எல்லாரும் இருப்பாங்க. இவர்களை எல்லாம் நம்மளை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போக விடக்கூடாது என்ற ஒற்றை நோக்கம். இவர்களுடைய திட்டம் எல்லாமே ஒன்னே ஒண்ணுதான், மதவாத அரசியல் செய்வது மட்டும்தான் இந்த ஐயா மோடிக்கும் இந்த பிஜேபிக்கும் நோக்கம். இந்திய குடியுரிமை திருத்த சட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்திருக்காங்கம்மா. அந்த இந்திய குடியுரிமை திருத்த சட்டம்னா என்ன அப்படின்னா, அதுல எங்கிருந்தோ வந்தவங்களுக்கு நம்ம இதுல குடியுரிமை, நீங்க இருக்கிறதுக்கு உரிமை இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா அது நல்ல விஷயம் தான். வெளியில இருந்து வர்றவங்க நம்ம இதுல வாழ்றாங்கன்னா அதுக்கு உரிமை கொடுக்கறது, நம்ம இருந்து வந்தாரே வாழ வைக்கிறது நம்மளுடைய பழக்க வழக்கம், அது சரி. ஆனால் இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் தவிர மற்றவர்கள் வந்தால் உங்களுக்கு உரிமை உண்டு என்று சொல்றது எவ்வளவு பெரிய சர்வாதிகார ஆட்சி என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டிய காலகட்டத்துல நம்ம இருக்கிறோம். ஏன் இஸ்லாமியர்களையும் கிறிஸ்தவர்களையும் இவங்க வெறுக்கணும்? அவரவர்கள் அவரவர்களுடைய பாணியில நம்மளுடைய வணங்கக்கூடிய என்ன கடவுளை நம்ம நினைக்கிறோமோ அதை வணங்குறாங்க.
அதுல இவருக்கு என்ன நோக்கம்? இதுலயே நீங்க வந்து பிளவுபடுத்தி பார்க்கணும். அதெல்லாம் மோடியினுடைய நோக்கம் என்பதை நீங்கள் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். இங்க உறவுகள் எல்லாரும் இருக்கிறீங்க. ஏதோ பேசுறாங்க, ஏதோ கட்சிகள் வர்றாங்க, நம்ம ஓட்டு போடுறோம் தயவு செய்து நினைக்க வேண்டாம். எல்லாரும் ஏப்ரல் 19ஆம் தேதி நம்ம வாக்களிக்க போறோம். இதை நீங்க போறதுக்கு முன்னாடி இது ஒன்றியத்தில் ஆட்சி மாற்றம் நிறைவேற வேண்டும் என்பதை நீங்க நினைச்சு பார்க்கணும். ஐயா மோடி அவர்களுக்கும் ராகுல் காந்திக்கும் ஒரு வேறுபாடு இருக்கு. அதை மட்டும் நான் உங்கள்ட்ட சுருக்கமா சொல்லிக்கிறேன் வேட்பாளர் வர்றதுக்குள்ள. ஐயா மோடியினுடைய சர்வாதிகார ஆட்சியை நம்ம 10 ஆண்டு காலம் பார்த்துட்டோம். சிலிண்டருடைய விலை என்னமா இப்ப 1200 ரூபாயில வந்து நிக்குது. 400 ரூபாய்க்கு என்னுடைய அம்மாக்கள்லாம் சிலிண்டர் வாங்கியிருக்கோம். இன்னைக்கு அதனுடைய விலை என்ன? 1200. ஆனா ஆடி தள்ளுபடி மாதிரி இந்த தேர்தல் நேரத்துல மட்டும் மோடி தள்ளுபடி மாதிரி 100 ரூபாய் 200 ரூபாய் குறைச்சிருக்காங்க. அப்படிதானங்கம்மா? இப்ப ஏதோ தேர்தலுக்காண்டி குறைச்சிருக்காரு. அப்ப 1200 ரூபாய்க்கு நம்ம சிலிண்டர் வாங்குற நிலைமை வந்துருச்சு. ஒரு சிலிண்டர் காலியானவுடனே அடுத்த சிலிண்டர் நமக்கு வாங்குறதுக்குள்ள நம்ம அடி வயிற்றுல நெருப்ப கட்டுற அளவுக்கு ஐயா மோடி செஞ்சுட்டார். அதனால நம்ம சிந்தித்து பார்த்து வாக்களிக்க வேண்டிய நேரம். அண்ணன்மார்கள் தம்பிமார்கள் எல்லாம் இரு சக்கர வாகனம் வச்சிருக்கோம், 4 சக்கர வாகனம் வச்சிருக்கிறோம். பெட்ரோல் டீசல் விலை எங்க போய் நிக்குதுன்னு பாருங்க. 40 ரூபாயில இருந்தது இன்னைக்கு 100 ரூபாயை தொட்டுருச்சு. அப்ப மறுபடியும் நம்ம மோடிக்கு வாக்களிச்சு ஒன்றியத்துல உட்கார வச்சோம்னா இது போன்ற திட்டங்கள் மட்டும் இல்ல, இன்னும் எதை எதெல்லாம் நாசகர திட்டங்கள் இருக்கிறதோ அதையெல்லாம் கொண்டு வந்து நம்மள ஒண்ணுமில்லாம செஞ்சிருவாங்க. அதனால அன்பு உறவுகள், நாளைய சமுதாயத்துல சகோதரத்துவத்தோட ஒற்றுமையோட நம்ம வாழணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஏப்ரல் 19ஆம் தேதி நம்ம வாக்களிக்க போகும் பொழுது இந்த மோடியை வீழ்த்த வேண்டும் என்ற ஒற்றை நம்பிக்கை மட்டும் உங்களுக்கு இருந்ததுன்னா நமது சின்னம் முதலாவது இடத்துல கை சின்னம் இருக்கும். ஒன்றியத்துல ஆட்சி மாற்றம் உருவாகணும், ஒரு மனிதநேயம் மிக்க ஒருவர் ஆட்சி மாற்றத்தை கண்டு இங்க உட்கார வைக்கணும்னு நினைச்சீங்கன்னா என் அன்பு உறவுகள், நீங்கள் கை சின்னத்துல வாக்களிக்க வேண்டும். அதே போலதான் அடிமை எடப்பாடி பழனிசாமி அவங்களும் நம்மள்ட்ட வந்து வாக்கு கேட்டதுக்கு வர்றாரு சிரிச்சுக்கிட்டு. இவ்வளவு காலம் பிஜேபியோட கூட்டில இருந்துகிட்டு இப்ப மாத்திரம் ஏதோ விலகி இருக்கிறது மாதிரி இங்க வந்து நின்றுகிட்டு தேர்தல் பரப்புரையில வேட்பாளர் இன்னும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால என் அன்பு உறவுகள், இந்த பழனிசாமியையும் நம்மளுக்கு விரட்டுவதற்கான காலகட்டம் இன்னும் கூடிய விரைவில் வந்துவிட்டது என்று எண்ணி சிவகங்கை நகர்வாழ் பகுதி மக்கள் ஏப்ரல் 19ஆம் தேதி நீங்கள் வாக்குச்சாவடிக்கு செல்லும் பொழுது ஐயா மோடி அவர்களையும் வீழ்த்திவிட்டு.